வணக்கம். பேர் பெரியசாமி, பெருமாண்டம்பாளையம், மோகனூர் மாவட்டம். மிஷினை போய் பார்க்கணும்னு இந்த மாதிரி பம்போடு செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு அரை அடி முக்கால் அடி கிட்ட நல்லா மறுக்கிறது, நம்ம நின்று மறுக்கணும். வேலைக்கெல்லாம் வண்டி அருமையான வண்டி. களைக்கு இது பண்ணுறதுக்கு இந்த பம்பை செட் பண்ணிவிட்டு மருந்து அடிக்கிறதுக்கு மட்டும்தான் நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மிஷின் வந்ததுக்கு பிற்பாடு அங்கே டிராக்டரில் அடிச்சாங்க பண்ணாங்க. நானாக பார்த்து யோசனை பண்ணிட்டு இந்த மாதிரி பம்போடு செட் பண்ணி நம்ம இதில் செட் பண்ண முடியாதான்னு யோசித்தேன். 7.5 HP நல்லா இருக்கும் இன்ஜினு அப்படின்னு. அப்புறம் சரி எடுத்தான் பார்க்கலாமா அப்படின்னு எடுத்தும் பரவாயில்ல. இது வரல இப்போ ஒரு 1.5 வருஷம் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். 10 மணி நேரம் தான் களை வெட்டியிருப்பேன், மறிக்கிருப்பேன். நல்லா தான் இருக்குது. செலவு வந்து அது டிராக்டருக்கு வாடகை அவங்க 200 லிட்டர் தண்ணி அடிச்சாங்கன்னா 1200 1300 கேட்குறாங்க. இது வந்து நம்ம 2 பேரில் 3 பேரில் அடிக்கும்போது நம்ம ஆளுங்களுக்கு வந்து கூலி 200 200 400 போயிட்டு அந்த மிஷின் இருக்குது, நான் அடிச்சுக்குவேன். லாபம் தான், ஒன்றும் நட்டம் கிடையாது. நம்ம இழுத்து ஆளை பிடிச்சி பண்ணையும் பண்ணணும். அடிக்கிறது டிராக்டரில் கொண்டு வந்து வச்சாங்கன்னா ஒரு பேரலுக்கு 1200 1300 வாங்குறாங்க. மருந்து நம்ம வாங்கி கொடுக்கணும், தண்ணி நம்ம கொண்டு ஊற்றணும். இதுக்கு நம்ம அங்கே பக்கத்துலேயே அந்த இடத்துல நம்ம வண்டிக்கு தகுந்த மாதிரி பைப் போட்டு தண்ணி போட்டு பிடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஆள் விட்டு எடுக்கும்போது வந்து சும்மா கொஞ்சம் தான் கொத்துல வெட்டும்போது எவ்வளோ வெட்டுவாங்க, 4 இன்ச்சு 5 இன்ச்சு மேலாவது வெட்டி விட்டு போவாங்க. இது வேறோட சேர்த்து மறிக்கிறது இல்லை. அந்த களையை வந்து அதை நம்ம தலைச்சத்துங்கிறது என்ன கெமிக்கலாக இது பண்ணி உரத்தை பண்ணுறாங்க. இது தலை போடும்போது வந்து நமக்கு இயற்கையான உரம் ஆகி போயிருது இல்லை. லாபம் வந்து 3ல் 1 பங்கு லாபம் வந்தாலும் ரெண்டாவது ஆழமாக இப்போ வெட்டிடுது இல்லை. உரியும் போது வந்து அந்த தண்ணி விடுற தண்ணி அந்த உரத்தை கொடுத்துட்டு தண்ணி கழுவி வெளியே வந்துடும், வேரல்கள் வராது. அதாவது தர்பூசணி காட்டுக்கு ஓட்டலாம், கரும்பு காட்டுக்கு ஓட்டலாம். 1 மணி நேரத்துக்கு 1 லிட்டர் ஓடுது. நம்ம எந்த எவ்வளோ நேரத்துக்கு மணி நேரம் யூஸ் பண்ணுறோமோ அத்தனை லிட்டர் ஓடி தானே தீரும். அதாவது 1.5 மணி நேரத்தில் 2 ஏக்கரு வந்து மருந்து அடிச்சிடுவேன். ஆள் விட்டு அடித்தா ஒரு டேங்க் 40 ரூபா, 15 லிட்டர் தான் ஊற்றுவேன். 15 லிட்டர் ஊற்றும் போது எத்தனை டேங்க் வருது? தெளிவான வேலை வர்றது இல்லை. அந்த ஸ்ப்ரே இருக்கும், இதுக்கு பவர் ஸ்ப்ரேயோட ஸ்பீடு அதிகம். இங்கிருந்து தென்னை மரத்துக்கு அங்கே அவ்வளோ தூரம் மேலே அடிக்கிறேன். குச்சிக்காய் அடிக்கும்போது வந்து அதுக்கும் ப்ரெஷர் வந்து இப்படி ஆட்டும் போது என்ன ஆகும்னா பூச்சியோ ஏதோ வந்து அந்த தலைக்கு அடியில் தான் தின்னுக்கிட்டு திங்கும். அது வந்து அடியில் பட்டு போய் படும்போது வந்து உடனே சாகும். இப்போ ஆள் விட்டு அடிக்கிறதுக்கும் மிஷினில் அடிக்கிறதுக்கும் நான் தரமாக தான் இருக்குது. ஆனால் பார்த்து அடிக்கணும். உள்ளே அடிக்கிறவங்க வந்து நம்ம நேரமாக நேக்காக அடிக்கணும், அதுதான் விஷயம். மற்றபடிக்கு வந்து ஆள் செய்கிறதுக்கும் நம்ம மிஷினில் செய்கிறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்குது. இந்த ஒரு வருஷமாகவே இது இல்லைன்னா நான் இன்னைக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலேயே கொடுத்துருக்கணும் ஆள் விட்டு அடிச்சிருந்தா. இப்போ அந்த அவ்வளோ காட்டு தர்பூசணி காட்டு பார்த்தோம், அது பூரா நாளைக்கு பிடிச்சோம்னா குறைஞ்சது ஒரு 6-7 பேரல் பிடிக்கணும். 7 பேரலுக்கு 1400 லிட்டரு தண்ணி கணக்கு போட்டு பாருங்க. 15 லிட்டருக்கு கணக்கு போட்டால் கூட எத்தனை டேங்க் வருது? அத்தனை டேங்க் 40 ரூபா மேலே கணக்கு போடுங்க. இல்லை ஸ்டார்ட் பண்ணுறது ஈஸி தான், ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ஆனால் நேக்காக பண்ணணும். முரட்டுத்தனமாக செஞ்சோம்னா இப்போ புட்டுக்கிட்டு தான் போகும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா. பெல்ட்டு போடுறோம் தீர்ந்து போச்சு. இது வந்து இப்போ ஓப்பனு. இப்போ இப்படி பண்ணால் பம்பு தண்ணி தள்ளாது, தண்ணி ரிட்டர்ன் பேரலுக்கு போயிடும். இந்த கேட்டால் ஓப்பன் பண்ணால் தான் தண்ணி போகும். நம்ம வந்து அங்கே மருந்து தேவையில்லை, மோட்டர் ஆஃப் பண்ணால் அது வந்து மேலே தூக்கி விட்டு இதை வந்து அடைச்சி விட்டு அவுத்து விட்டால் வேலை முடிஞ்சு போச்சு. அதாவது இந்த மிஷினை எடுத்தோம்னா நம்ம சொந்தமாக யூஸ் பண்ணணும். நம்ம மருந்து அடிக்கிறதுலேருந்து களை வெட்டுறதுலேருந்து எல்லாம் பண்ணணும்னா அந்த கூலியெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது மருந்து அடிக்கிற செலவுலேயும் 3ல் 1 பங்கு நமக்கு மீதியாகுது, களை வெட்டுறதுலேயும் 100%னா ஒரு 40% நமக்கு மீதியாகுது. லாபம் தான், நட்டம் கிடையாது. நாம் பராமரிக்கணும். 10 அடியே சொல்லலாம். நல்லா ஃபுல்லாக லூஸ் பண்ணி விட்டால் தென்னை மரத்தை அடிக்கிறதுலாம் 10 அடி உயரம் போகும். கண்ணு நீளமாக போட்டால் 13 அடி கூட போகும். கஜா வண்டி வந்து நல்லா தரமாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. 1.5 வருஷம் ஆகி போச்சு, இன்னும் வேறு சவுண்டாக கூட எந்த துளி மாற்றமும் இல்லாத நல்லா இருக்குது. இந்த வண்டி எடுத்து போய் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தம்பி. மருந்து அடிக்கிறது எனக்கு மீறி களை வெட்டுறது ஆகும்னு அப்படியே உருவி வந்துட்டு பிடிச்சிடுவேன். எனக்கு பிரச்சனை இல்லையில்ல. வேறு கம்பெனியில் போய் 5000 ரூபா கம்மியாக எடுத்து வர்றாங்க. இங்கே வந்து அது லைஃப் வரணும்ல. இந்த வண்டி லைஃப் வருது. ஏன் என்னை பொறுத்தளவுக்கு லைஃப் வருது.